சிலர் பணத்தை வெறுப்பதாக கூறுவார்கள். ஆனால் அவர்கள் வெறுப்பது பிறரிடம் உள்ள பணத்தை. பணத்தின் உண்மையான மதிப்பு பிறரிடம் கடன் கேட்கும் போதுதான் தெரியும். பணத்தை வைத்திருப்பவனுக்கு பயம், அது இல்லாதவனுக்கு கவலை. பணத்தால் மெத்தைக் கட்டில்களை வாங்கிவிட முடியும், ஆனால் நிம்மதியான தூக்கத்தை வாங்கிவிட முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பணமும் சந்தோஷமும் பரம விரோதிகள். ஒன்று இருக்கும் இடத்தில் மற்றொன்று இருப்பதில்லை. பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒழுக்கத்தை விற்றுவிடாதே. பணத்தால் புத்தகத்தை வாங்கிவிட முடியும், ஆனால் அறிவை வாங்கிட முடியாது. பணத்தை அடிக்கடி குறை கூறுவார்கள், ஆனால் அதை யாரும் மறுப்பதில்லை. பலரின் ஆறாத காயங்களுக்கு காரணம் மனங்கள் மட்டுமல்ல, பணமும் தான். பணத்தால் கடிகாரத்தை வாங்கிவிட முடியும், ஆனால் நேரத்தை வாங்க முடியாது என்பதை என்றும் நினைவில் வைத்திருங்கள். குணம் இல்லாதவருக்கு இவ்வுலகில் இடமில்லை என்பது சென்று பணமில்லாதவருக்கு இவ்வுலகில் இடமில்லை என்றாகிவிட்டது. பிறரை கெடுத்து வாழ்வதை விடுத்து பிறருக்கு கொடுத்து வாழ்வோம் உயிருள்ள வரை.